அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4க்கு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட பொது வினாக்கள் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைவாழ் இடங்களுக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது, தமிழ்நாட்டில் பறவைகள் சரணாலயம் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது, அது எங்கெங்கே இருக்குது, இதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. கண்டிப்பாக இதிலேருந்து 2 கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம் பொது அறிவில். தமிழ்நாடு ரிலேட்டடாக ஓல்டு சிலபஸில் யூனிட் 8லையும் யூனிட் 9லையும் வரும். நியூ சிலபஸில் அதே தான் பேட்டர்ன், எங்கேயுமே மாற்றலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு ரிலேட்டடாக கண்டிப்பாக ஒரு 2 கேள்விகள் வரும். அந்த 2 கேள்வியை பார்க்கும்போது நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். வீடியோக்குள்ளே போயிடலாம். மலை வாழ்விடங்கள் மற்றும் புனைப்பெயர்கள். மலை வாழ்விடங்கள் மற்றும் புனைப்பெயர்கள். ஒன்று ஊட்டி. ஊட்டி எப்படி கூப்பிட்றாங்க அப்படின்னா மலைகளின் ராணி. அதாவது ஊட்டி அல்லது நீலகிரி, ஞாபகம் வச்சுக்கணும். ஊட்டி அல்லது நீலகிரி, உதகை என அழைக்கப்படும் உதகமண்டலம், இது எல்லாமே ஒரே பேர் தான். ஊட்டினாலும் அதே தான், நீலகிரினாலும் அதே தான், உதகமண்டலம்னாலும் அதே தான். அப்போ மலைகளின் ராணி என அழைக்கப்படுவது எது அப்படின்னா ஊட்டி. அல்லது ஊட்டி என அழைக்கப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா மலைகளின் ராணி. கேள்வி நம்பர் 2, ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி. சேலம் மாவட்டத்தில் இருக்குது. அப்போ ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுகிறது. ஏரிக்காடுகள் அதிகமாக இருக்கனால அதுக்கு எப்படி பேர்? ஏற்காடுன்னு பேர். ஏரிக்காடுகள் அதிகமாக இருக்கனால அது என்ன பேர்? ஏற்காடுன்னு பேர். அல்லது ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுகிறது. மூணாவது ஏலகிரி 14 கொண்டை ஊசி வளைவுகளை உடையது. ஏலகிரி 14 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்டது. அப்போ ஹேர்பின் பெண்டு அப்படிம்பாங்க. அப்போ 14 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட ஒரு மலை இது ஏலகிரி. அடுத்து கொடைக்கானல். கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம். அப்போ மலைகளின் இளவரசி, மலைகளின் இளவரசி கொடைக்கானல். அப்போ மலைகளின் ராணி யார்? ஊட்டி. ஏரிக்காடுகள் அல்லது ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுவது ஏற்காடு. 14 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்டது ஏலகிரி. மலைகளின் ராணி என அழைக்கப்படுவது கொடைக்கானல். கண்டிப்பாக இந்த 4லேருந்து ஒரு கேள்வி வரலாம். இதை பொறுத்துக்க டைப்லேயும் கொடுக்கலாம், அல்லது பொருத்தமான இணை எது அப்படின்னு கொடுத்துட்டு ஊட்டி ஏரிகள் காடுகள், ஏற்காடு 14 கொண்டை ஊசி வளைவுகள், கொடைக்கானல் மலைகளின் இளவரசி. அப்போ இது கரெக்டாக பொருந்தியுள்ளது? கொடைக்கானல் மலைகளின் இளவரசி பொருந்தியுள்ளது. வேறு எல்லாமே மாறி மாறி இருக்குது. இப்படி கூட கொஸ்டின்ஸ் வரலாம்.
அப்போ ஊட்டி மலைகளின் ராணி, ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி, ஏலகிரி 14 கொண்டை ஊசி வளைவுகளை உடையது, கொடைக்கானல் மலைகளின் இளவரசி. அடுத்து கோத்தகிரி பச்சை மலை என அழைக்கப்படுகிறது. அப்போ பச்சை மலை எது? கோத்தகிரி. வெள்ளையங்கிரி தெற்கின் கைலாஷ் என அழைக்கப்படுகிறது. அப்போ வெள்ளையங்கிரி மலை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. அது எவ்வாறு அழைக்கிறாங்க அப்படின்னா தெற்கின் கைலாஷ் என அழைக்கப்படுகிறது. வெள்ளையங்கிரி மலை தெற்கின் கைலாஷ் என அழைக்கப்படுகிறது. எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். வெள்ளையங்கிரி மலை தெற்கின் கைலாஷ் என அழைக்கப்படுகிறது. கோத்தகிரி மலை பச்சை மலை என அழைக்கப்படுகிறது. கொடைக்கானல் மலைகளின் இளவரசி என அழைக்கப்படுகிறது. ஏலகிரி 14 கொண்டை ஊசி வளைவுகளை உடையது. ஏற்காடு ஏரி காடுகள் எனவும் அழைக்கப்படுகிறது. ஏழைகளின் ஊட்டி எனவும் அழைக்கப்படுகிறது. ஊட்டி மலைகளின் ராணி என அழைக்கப்படுகிறது. அடுத்து கொல்லிமலை 70 கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய வாகன போக்குவரத்து பகுதி. கொல்லிமலை ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருக்கக்கூடிய ஒரு இடம். இது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. எங்கே இருக்குது? நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அப்போ 14 கொண்டை ஊசி வளைவுகளை உடையது ஏலகிரி. 70 கொண்டை ஊசி ஹேர்பின் பெண்டு 70 கொண்டை ஊசி வளைவுகளை உடையது கொல்லிமலை. எந்த மாவட்டம்? நாமக்கல் மாவட்டம். ஆனைமலை உயர் விளிம்பு. அப்போ எப்படி கூப்பிட்றாங்க அதை? உயர் விளிம்பு. மேகமலை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி. தேனி மாவட்டத்தில் இருக்குது மேகமலை, உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி. கண்டிப்பாக இது பொறுத்துக்களை கேட்க வாய்ப்பு இருக்குது. மேகமலை உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி, ஆனைமலை உயர் விளிம்பு, கொல்லிமலை 70 கொண்டை ஊசி வளைவுடன் கூடிய வாகன போக்குவரத்து பகுதி. ஜவ்வாது மலை இயற்கையின் சொர்க்கம், ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்போ இயற்கையின் சொர்க்கம் என அழைக்கப்படுவது எது? ஜவ்வாது மலை. இயற்கையின் சொர்க்கம் என அழைக்கப்படுவது ஜவ்வாது மலை. கொல்லிமலை 70 கொண்டை ஊசி வளைவுடன் கூடிய வாகன போக்குவரத்து பகுதி. ஆனைமலை உயர் விளிம்பு, மேகமலை உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி, ஜவ்வாது மலை இயற்கையின் சொர்க்கம். கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பறவை சரணாலயங்கள். முக்கியமான பறவை சரணாலயங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்குறது மட்டும்தான். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை மாவட்டம். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை மாவட்டம். இதுக்கெல்லாம் எதுக்கு ஃபஸ்ட்டு சரணாலயம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இப்போ வலசை போதல்னு தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வலசை போதலுக்கு முக்கியமான காரணம் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப பறவைகள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கும் இனப்பெருக்கத்துக்காகவும் உணவுக்காகவும் ட்ராவல் பண்ணி வரும். அதான் வலசை போதல். அப்படி வலசை போதல் வரும்போது வெளிநாட்டு வாழ் உயிரினங்கள் அத்தனையும் பறவைகள் அத்தனையும் தமிழ்நாட்டில் எங்கெங்கே கூடுதோ அதான் பறவைகள் சரணாலயம் அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குன்றதா இங்கே நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை மாவட்டம், காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர், காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர், வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம். பொறுத்துக்களை கண்டிப்பாக இதுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பார்த்துடலாம். அதாவது நீங்கள் ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை எல்லாம் படிக்கிறத விட லிமிட்டடாக படிச்சுட்டு அதை 100 டைம் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளோடு ஈரோடு, வெள்ளோடு ஈரோடு அந்த அண்டர்லைன் பண்ணிக்கலாம். அடுத்து காரை வெட்டி அரியலூர். ஏன்னா அங்கே ஜிப்சம் அதிகமாக கிடைக்கும். ஜிப்சம்ன்றது எது? சிமெண்ட்டு. அங்கே தொழிற்சாலை அதிகம். அப்போ அதை வெட்டினா தான், சிமெண்ட்டை வெட்டினா தான் நமக்கு கொடுக்க முடியும். காரை, காரைன்னா சிமெண்ட்டு. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். காரைன்னா சிமெண்ட்டு, ஈஸியாக அப்படி பொருத்திடலாம். வேட்டங்குடி சிவகங்கை, இது கொஞ்சம் படிக்கணும். திருப்பி சொல்லாமல் வேடந்தாங்கல் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும், காஞ்சிபுரம் மாவட்டம். திருப்பி சொல்லாமா? பறவைகள் சரணாலயம் இங்கிட்டு மாவட்டங்கள். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை மாவட்டம், காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர், அரியலூர் மாவட்டம், வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு மாவட்டம், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம் மாவட்டம்.